வணக்கம். இன்னைக்கு தமிழில் நம்ம ஒட்டகம்னு சொல்கிறோம். இந்த ஒட்டகம்ன்ற சொல்லு எப்படி உருவாகியிருக்கு, எதுக்கு ஒட்டகம்னு பேர் வந்தது அப்படின்றத இன்னைக்கு விளக்கி காட்ட போகிறேன். தமிழில் வந்து ஒட்டகம், ஒட்டகம்ன்றது நெடுங்கழுத்தல். அதனுடைய ஒட்டகத்தினுடைய இயற்பெயர், காரண பெயர் வந்து நெடுங்கழுத்தல். ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கும். அந்த காரண அடிப்படையில் தான் அந்த விலங்குகளுக்கு பேர் வச்சுருப்பாங்க. இப்போ குயில் அப்படின்னா குரல் தான் அதுக்கான வேர் சொல்லு. மயில் அப்படின்னா தோகை மயிர், அந்த மயிர்ன்றது தான் அதுக்கான வேர் சொல்லு. அதுபோல் இந்த ஒட்டகத்துக்கு வந்து கழுத்து நீண்டு இருக்கும், நெடுங்கழுத்தல். நீண்ட கழுத்து உடையதால் அதுக்கு நெடுங்கழுத்தல் என்று பெயர். இந்த நெடுங்கழுத்தல் என்ற சொல்லிலிருந்து தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் உருவாக்கி, இது ஒரே ஒரு சொல்லு, இதுல இருந்து எல்லா மொழிகளும் உருவாக்கியிருப்பாங்க. அது குறித்து ஒரு ரெண்டு மூணு மொழிகளை மட்டும் உங்களுக்கு விளக்கி காட்டுறேன். நெடுங்கழுத்தல் இங்க பாருங்க எழுதியிருக்கு, நே டு இங் கா லு இத் தா இல், நெடுங்கழுத்தல் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த நெடுங்கழுத்தல் என்ற சொல்லிலிருந்து எப்படி ஒட்டகம் வருது அப்படின்னு பாருங்க. நே, இந்த நெடும், இது இன்னா எழுதலாம். நகர மகர திரிவின் அடிப்படையில் இங்கே பாருங்க, அன்னை அப்படின்னு இருக்கு, இங்கே நகரமாக இருக்கு. அம்மை அப்படின்னும் போது நகரம் மகரமாக மாறிடும். நகர மகர திரிவின் பேர், என் வந்து எம்மா மாறிடும். இந்த அடிப்படையில் இந்த இன் வந்து இம்மா மாறி இருக்கு இங்கே நெடுங்கழுத்தல் அப்படின்னு. இந்த நெடுங்கழுத்தல் என்ற சொல்லிலிருந்து இங்கே பாருங்க, இதை மூணா, இதில் சில எழுத்துக்களை கூட்டி எழுதணும், அது ஒரு புதிய சத்தம், ஓசை, அவ்வளோதான். ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு விலங்குக்கு ஒரு பெயர் சூட்டணும். அதுக்காக சில எழுத்துக்கள், ஒரு இந்த எழுத்துக்களை எப்படி வேணாலும் எடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு. இதில் இந்த இங்கேருந்து பிரித்து எடுத்துக்கிறது, ஒரு மூணு பிரிவாக பிரிச்சுட்டு O T T A, O T T A ஒட்ட, கேஏ கா இம், இது ஒட்டகம். இதை இந்த மூணை கொண்டாந்து இங்கே கீழே கூட்டி எழுதணும்னா ஒட்டகம் அப்படின்னு வரும். இந்த ஒட்டகம்ன்றது நெடுங்கழுத்து, நெடுங்கழுத்தல் என்பது காரண பெயர். இது வந்து காரண பெயர் இல்லை, இதுலேருந்து சுருக்கி உருவாக்கப்பட்ட ஒரு சொல். இது பகுபதமா பகாபதமா அப்படின்னா ஒட்டகம்ன்ற சொல்ல வந்து ஒட்டகம்ன்ற சொல்லு பகாபதம். இதை பிரிக்கக்கூடாது. இதுக்கு பிரிச்சிங்கன்னா எந்த பொருளும் வராது. அதாவது இடுகுறி மாதிரி. இது காரண பெயர், இது காரண பெயர், இது வந்து இடுகுறி மாதிரி இருக்கும். ஆனால் காரணம் இருக்கு. இந்த நெடுங்கழுத்துன்ற சொல்லிருந்து தான் இதை உருவாக்கியிருக்காங்க. இப்போ ஒட்டகம்ன்ற சொல்லு தமிழில் எப்படி வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதே மாதிரி சமஸ்கிருத மொழியில அதே நெடுங்கழுத்தல் அந்த சொல்லிலிருந்து தான் உஸ்ட்ரா, உஸ்ட்ரகா, உஸ்ட்ரா அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். அதே போல நெடுங்கழுத்தல் அப்படின்னு எழுதியிருக்கு. இதுல ரெண்டு எழுத்து திரிபு, அதாவது டகர சகர திரிபு, அதாவது விடயம் விஷயம் அப்படின்னு சொல்றோம் இல்ல, அதுல இந்த டகரம் வந்து சகரமா மாறும். அந்த அடிப்படையில இந்த டகரம் வந்து சகரமா மாறி இருக்கு. அடுத்தது வந்து இந்த லகரம், லகரம் வந்து ரகரமா மாறி இருக்கு. இல் வந்து இர்ரா மாறி இருக்கு. அப்படின்னா இங்க பாருங்க, நெல் பயிர் நெற்பயிர் அப்படின்னும் போது அந்த புணர்ச்சி விதிப்படி அந்த லகர லகர மெய் வந்து ரகர மெய்யா மாறிடும். அது போல இங்க வந்து இந்த இல் வந்து இர்ரா மாறி இருக்கு. இப்போ அது இதையும் அதே மாதிரி மூணு பிரிவா பிரிச்சிருக்கு பாருங்க. நெடுங்கழுத்தல்ல இந்த you UST ஒன்று, ஆர்ஏ ரெண்டு, கேஏ மூணு, யூஎஸ்டி ஆர்ஏ கேஏ உஸ்ட்ரகா. இப்போ அது சுருக்கி உஸ்ட்ரா அப்படின்னு சொல்றாங்க சமஸ்கிருதத்தில். இந்த உஸ்ட்ரான்றதும் இதுவும் ஒரு பக பகாபதம். இதை பிரித்து பொருள் காண முடியாது. நெடுங்கழுத்தல் என்ற சொல்லிலிருந்து எப்படி ஒட்டகம் வந்திருக்கோ அதே போல நெடுங்கழுத்தல் என்ற தமிழ் சொல்லிலிருந்து உஸ்ட்ரா அப்படின்ற சமஸ்கிருத பெயர் சொல் வந்திருக்கு. ஆங்கிலத்திலையும் அதே மாதிரி தான் வந்திருக்கும். இங்க பாருங்க, நெடுங்கழுத்தல் அப்படின்னு எழுதியிருக்கு. இதுல நே டு இங், இந்த நகர மகர திருப்பி ஏற்கனவே உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த நகரம் மகரமாக மாறி இருக்கு. நெடும் கா லு இ தா இல் நெடுங்கழுத்தல் அப்படின்னு இருக்கு. இதையும் அதே மாதிரி மூணு பிரிவா சிஏ எம்இ எல் இந்த எழுத்துக்களை மொத்தம் கூட்டி எழுதணும்னா கேமல் அப்படின்னு ஆங்கிலத்தில் இருக்கு. பல மொழிகளில் இதே தான் இருக்கும். பல மேற்கத்திய மொழிகளில் இந்த கேமல் அப்படின்னு தான் இருக்கும். சில லத்தீன் மொழியில வந்து கமேலும் அப்படின்னு சொல்லுவாங்க. லத்தீன் மொழியில கமேலும் கமேலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்று சிஏ எம்இ எல்யூ, இது மகர திரிபா எடுத்துட்டு இங்கே எம் சேர்த்துருப்பாங்க லத்தீன் மொழியில. இப்போ கமேலும். இப்போ தமிழ்ல எப்படி ஒட்டகம் வந்திருக்கு, சமஸ்கிருதத்தில் எப்படி உஸ்ட்ரான் வந்திருக்கு, ஆங்கிலத்தில் எப்படி கேமல்னு இருக்கு, லத்தீன்ல எப்படி கமேலும்னு இருக்கு, இப்படின்றதெல்லாம் உங்களுக்கு விளங்கி இருக்கும். உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் இப்படி தான் உருவாக்கியிருப்பாங்க. எல்லா மொழிகளுக்கும் மூலம் ஒரே ஒரு சொல்லு தான் இது. ஒட்டகத்துக்கு நெடுங்கழுத்தல். அந்த நெடுங்கழுத்தல் சொல்லுல இருந்து தான் இந்த மாதிரி எல்லா சொல்லும் இப்படி கலைச்சு கலைச்சு இந்தியில பார்த்தீங்கன்னா ஊன்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஓ என் டி அப்படி போட்டிங்கன்னா ஊன்ட்டுன்னு வந்துடும். உங்களுக்கு இது நீண்டு போகுன்றதுக்காக சுருக்கி தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம், லத்தீன் இந்த நாலு மொழிகளை மட்டும் விளக்கி காட்டியிருக்கேன். உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.